எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் கன்னிராசி அன்பர்களே, உங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாத ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். எதிர்பாராத அதிசயங்கள் மற்றும் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கை கொடுக்கும். எப்படி என்று இந்த பதிவிலே பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்து அதிபதி, அஷ்டம நிலைக்கு அதிபதி செவ்வாய். இந்த மூன்று மற்றும் அஷ்டம நிலைக்கு அதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே இந்த மாதம் முழுக்க இருந்து அருள்பாலிக்க போகிறார் என்பதுதான் உண்மை. ராசியில் செவ்வாய் இருப்பது என்பது ஒரு படபடப்பு, சில சமயங்களிலே ஏதேனும் ரத்தம் சார்ந்த சிறு சிறு நோய்கள் வருவதற்கு, அல்லது படபடப்போ அல்லது ஏதேனும் சிறு தவறுகள் அறியாமல் செய்ததோ அறிந்து செய்ததோ இருந்தால் அதற்கேற்ற உடனடி தண்டனை. குறிப்பாக இல்லத்திலே சமையல் செய்கிறோம் என்றாலும், இன்றெல்லாம் ஆணெல்லாம் ஆண் பெண் என்றெல்லாம் அல்ல, சமையல் செய்வது எல்லோருக்கும் உகந்தது. சிறு தவறு, சிறு கவனக்குறைவு, அந்த உபகரணங்களை கையாளும் போது ஒன்று சூடு அல்லது ஒரு கத்தி, சிறிய கீறல் வெட்டு, இப்படியெல்லாம் படுவதற்கான வாய்ப்பு. எதற்காக சொல்கிறேன் என்றால், கவனம் எல்லா நிலைகளிலும் தேவை. ஆற்றல் சார்ந்த விஷயங்களிலே கூடுதல் கவனம் தேவை. இப்போது உங்களுக்கு ஆற்றல் அதிகரிக்கும். அது மட்டுமல்லாமல் அற்புதமான எது நடக்காது இது நடக்குமா என்றெல்லாம் சந்தேகப்பட்ட விஷயம் எல்லாம் நடந்து சந்தோஷத்தை தரும். அந்த சல் அந்த சந்தோஷத்தை உள்ளூர அனுபவிக்கக்கூடிய அற்புதத்தை தரும். அப்படிப்பட்ட ஒரு விபரீத ராஜயோகம். எப்படியோ ஏதோ ஒரு விஷயத்தின் மூலமாக ஒரு சாதனை என்பது நிகழும். காரணம் செவ்வாயும் சனி பகவானும். கன்னிராசி என்பர்களுக்கு சனி பகவான் ஐந்து மற்றும் ஆறாம் நிலைக்கு அதிபதி ஏழாம் இடத்திலே இருக்கிறார். அந்த ஏழாம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறார். ஆகையினாலே உங்கள் வாழ்க்கை துணை வழியிலே ஏதேனும் சிறு சிறு சங்கடங்கள் வந்து, அல்லது உடல்நல பிரச்சனையோ, அல்லது அவர்கள் ஏதேனும் ஒன்றை செய்ய வேண்டும் என்று செய்யக்கூடிய செயல் சில சமயங்களிலே உங்களுக்கு சில வருத்தங்களை தரலாம். இருந்தாலும் கூட விஷயங்களை அனுசரித்து படபடப்பின்றி எதுவானாலும் மனமிட்டு பேசி பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு வாய்ப்புகளையும் தரக்கூடிய கிரகநிலைகளாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அற்புதமான தெய்வ அருள் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறது. ஆகையினாலே சுகஸ்தானத்தின் மீது செவ்வாய் பகவானுடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை, புதன் மற்றும் சுக்கிரன் அந்த பார்வையும் அங்கு இருக்கிறது. புதன் பார்வை என்று ஏன் சொல்கிறேன் என்றால், புதன் வக்ரம் பெற்ற புதனாக இருக்கும்போது அதனுடைய ஒரு பங்கும் உங்களுடைய ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் நிலைகளில் இருக்கிறது. ஆகையினால பூர்வ ஜென்ம புண்ணிய பலன்களையும் உங்களுடைய சுகங்களின் மீது ஒரு அற்புத அனுகூல தாக்கத்தை தரும். சுக்கிரன் குரு இணைந்த சம சப்தம பார்வை என்பது நான்காம் இடத்துல இருக்கிறது. ஆகையினால வீடு, நிலம், வாகனங்கள் வாங்க வேண்டும் என்ற முயற்சி என்பது நிச்சயமாக கை கொடுக்கும்.
அது மட்டுமல்லாமல் புதன், குரு, சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது, அதாவது இந்த பத்தாம் இடத்துல உபஜயஸ்தானத்துல பத்து மற்றும் பதினோராம் இடங்கள்ல இந்த மூன்று கிரகங்களும் இருக்கிறது. அது மட்டுமல்ல, பதினொன்றிலே சூரியனோடு சேர்ந்த வக்ர புதனாக ஆகஸ்ட் துவங்கும். இது அப்படி ஒரு அற்புதத்தை தரும். நினைத்த செல்வத்தை நீங்கள் பெற முடியும். ஏதேனும் வருமா வராதா என்றிருந்த பணம் வரும். கொடுத்த கடன் எளிதிலே வசூலாகக்கூடிய அமைப்பு என்பதற்கும், ஆட்சி அதிகாரம் உங்கள் கைக்கு வரக்கூடிய அமைப்பு என்பதற்கும், சொத்து மட்டுமல்ல அந்த சொத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த அமைப்பும் ஏற்படும், செழிப்பும் ஏற்படும். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் அற்புத ஆற்றலையும், ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் நினைத்த விஷயங்களில ஒரு கடனோ ஒரு எதிரியோ ஒரு நோயோ நீங்கள் எளிதிலே வென்று வெற்றி பெறுவதற்கு இந்த கிரகநிலை என்பது அற்புதமாய் உங்களுக்கு கட்டமைத்து தருகிறது. அதே போல் பதினேழு ஆகஸ்ட் பின்பாக சூரியனும் கேதுவும் இணைந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பார். இந்த சமயங்களில அரசு சார்ந்த விஷயங்கள் அல்லது உடல் நலத்தை கெடுக்கக்கூடிய விஷயங்களில் ஈடுபடாமல் அரசு சார்ந்த விஷயங்களை அனுசரித்து சென்று அல்லது அரசு விஷயங்களிலிருந்து ஆதாயத்தை பெறுவதற்கான ஒரு யோசனை வெற்றி பெறுவதாகவும் அமையும். இந்த வசுமதி யோகம் தொடர்ந்து உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறது. ஆகையினால் தொழிலானாலும் வியாபாரமானாலும் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த தொழில் வியாபாரத்திலே நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலைகள் உங்களுக்கு தருகிறது. மாதத்தினுடைய கடைசியிலே பார்க்கும்போது கிரகநிலைகள் பார்க்கும்போது சுக்கிரன் குரு சுக்கிரனிலிருந்து இணைவிலிருந்து புதன் சுக்கிரன் இணைவு, இது மகாலட்சுமி கடாட்சத்தை, அற்புத தனலாபத்தை, மன மகிழ்ச்சியை, குடும்பத்திலே சுப நிகழ்வுகளை எல்லாம் தந்துவிடும். அது மட்டுமல்லாமல் ராசியிலே செவ்வாய் இருந்தாலும் சமசப்தமமாக ஏழாம் இடத்திலே வக்கர சனி பகவான் பார்த்தாலும் உங்கள் வாழ்க்கை துணை அல்லது உங்களோடு வேலை செய்யக்கூடியவர்கள் ஏதேனும் சிறு சிறு விஷயங்களில் இடர்பாடு இருந்தால் அவற்றை மாற்றி அமைத்து சந்தோஷ நிலைக்கு உங்களை ஏற்படுத்தி தருவார். கோபம் இல்லாமல் படபடப்பு இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் மாபெரும் ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பை நிச்சயம் தருகிறது. உங்களுக்கு மேல் அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், அரசு அரசு சார்ந்த விஷயங்களிலிருந்து நீண்ட நெடு நாட்களாக தடைபட்டிருந்த ஒரு அனுகூலம் அது கிடைக்க வேண்டும் என்ற விஷயம், உங்களுக்கு உரிமையான விஷயம் கிடைக்காமல் இருந்திருந்தால் அது உடனடியாக கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். நேர்மறையாக பாசிட்டிவ் அவுட்கம்ஸ் பார்த்தோமே ஆனால் செவ்வாய் ராசியிலே வக்ரசனியினுடைய பார்வையிலே என்று இருக்கும்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே ஒரு தீவிரம் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் வழியாக வரவேண்டிய ஒரு செல்வ வளம் வந்து அது உங்களுக்கு கையிருப்பாக மாறக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் தெய்வ கடாட்சம் என்பது அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சுக்கிரனோடு இரு குருக்கள் சேர்ந்து அந்த குருவினுடைய அருள் என்பது நிச்சயமாக உங்களுடைய சுகஸ்தானத்தின் மீது விழுவதன் காரணமாகவும், அதே செவ்வாயினுடைய உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய நான்காம் பார்வையும் சுகஸ்தானத்தில் இருக்கிறது. ஆகையினால் மனதை சிந்தை தெளிவோடு வைத்திருந்தீர்கள் என்றால் கலக்கமில்லாமல் துணிவோடு செயல்படும் போது வெற்றி என்பது இருக்கும். தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இப்போது நீங்கள் வெற்றி பெறலாம். எதிலுமே ஒரு தொழில் வல்லமையை பெற்றுவிடுவதற்கு ராசியில் செவ்வாய் இருக்கும் போது நிச்சயமாக ஒரு அற்புதத்தை செய்யக்கூடிய அமைப்பு. கன்னிராசியில் செவ்வாய் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டமானது வாகனங்களை இயக்கும் போது, குறிப்பாக இரவு நேரங்களில், அது இரு சக்கர வாகனமோ நான்கு சக்கர வாகனமோ டூ வீலரோ காரோ, தனியாக வாகனத்தை இயக்குவதை முற்றிலும் தவிருங்கள். அதுவும் நள்ளிரவு வேளைகளிலோ அல்லது மிக அதிகாலையில் ஒரு காலை ஒரு மணி முதல் மூன்று மணிக்குள்ளாக வாகனங்களை இயக்குவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் என்பதை மனதிலே வைத்து செயல்படுங்கள். ஏனென்றால் நள்ளிரவு வேளைகளிலே தனியிலே வாகனங்களை இயக்கும் போது அறிந்தோ அறியாமலோ ஒரு சிறிய தவறு கூட ஒரு விபத்தை ஏற்படுத்தலாம், காயம் ஏற்படுத்தலாம், வாகனத்திற்கு சேதத்தை ஏற்படுத்தலாம். இவற்றை தவிர்ப்பதற்காக இந்த கவனம் தேவை. உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது தேவை. ஒருவேளை உங்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை கோபத்தை வரவழைக்கிறது, ஒரு படபடப்பை ஏற்படுத்துகிறது என்றால் உடனடியாக அமைதி தரக்கூடிய சூழ்நிலைக்கு அங்கிருந்து விலகி இருப்பது உங்களுக்கு வெற்றியை தரும். வாழ்க்கை துணையின் செயல்கள் சில சமயம் வருத்தங்கள் ஏற்படுத்தலாம். எப்படியானாலும் பத்தில் இருக்கும் சுக்கிரன் குரு இணைவு, அந்த பார்வை நான்காம் வீட்டிலே தெய்வ அருள் பாய்ச்சும், குடும்பத்திலே நிம்மதி நீடிக்க அருள் புரியும். வியாபாரம், உங்களுடைய பணித்துறையில நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். வேலை வியாபாரம் என்று பார்த்தோமேயானால் வியாபார கிரகமான புதன் உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டிலே மாத கடைசியிலே வரும்போது வியாபாரத்திலே சில செலவுகள் இருக்கும். வியாபார விரிவாக்கம் அல்லது புதிய பொருட்களை வாங்கி ஸ்டாக் வைப்பது போன்ற செலவுகள் இருக்கும். அது கூட சுப விரய செலவுகளாகத்தான் இருக்கும். வரக்கூடிய காலத்துல லாபத்தோடு வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். வியாபார ரீதியாக பார்த்தால் சூழ்நிலை சற்று லாபம் வந்தாலும் ஒரு செலவு மாத கடைசியிலே வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு அனுசரித்து வியாபாரத்திலே நீங்கள் ஈடுபடலாம். பணம் மற்றும் முதலீடு. ஆகஸ்ட் மாதம் நிதி விஷயங்களிலே நீங்கள் அதிக அளவிலே சாதகமான பலன்களை பெற முடியும். ஏதேனும் இன்சூரன்ஸோ அல்லது ஏதேனும் ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்கியிருந்தீர்கள் வெளியூரிலே, தமிழ்நாட்டிலே தடை செய்யப்பட்டிருக்கிறது என்றால் வெளிநாடுகளிலே இருக்கிறீர்கள் என்றால் அதன் மூலமாக ஒரு ஆதாயம் வருவதற்கான அமைப்பு, சேமிப்பு உயரக்கூடிய அமைப்பு, நீண்ட நெடுநாட்களாக விற்குமோ விற்காதோ என்றிருந்த நிலம் விற்று கையிலே பணம் வரக்கூடிய அமைப்பு என்று சிறப்பு இருக்கிறது. ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த மாதம் என்பது கல்வியிலே பல நல்ல பலன்களை மாணவர்களாக இருக்கக்கூடியவர்கள் பெற முடியும். இது சாதாரணமாக நீங்கள் எடுக்கக்கூடிய மதிப்பெண்ணை விட, சாதாரணமாக நீங்கள் யோசித்ததை விட ஒரு நல்ல ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பும் செய்தியும் இருக்கும். பெரிய அளவிற்கு சாதகமான முடிவுகளை இது தரும். காதல் திருமணத்திலே முடித்துக்கொள்ள விரும்பக்கூடியவர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பம் என்று பார்க்கும்போது ஏழாம் வீட்டிலே சனி பகவான் வக்கரம் பெற்று செவ்வாயினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் வாழ்க்கை துணையோடு முரண்படாமல் இருப்பது நல்லது. வாழ்க்கை துணை ஏழாம் இடத்திலே சனி சனி பகவான் சுபருடைய வீட்டிலே இருக்கிறார். ஏழாம் இடத்துல ஏழாம் இடத்து குரு சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். ஆகையினாலே வாழ்க்கை துணைக்கு இனிமைகள் அதிகம் இருக்கும். அவர் வழியிலே உங்களுக்கு நன்மைகள் பல நடக்கக்கூடிய அமைப்பும் இருக்கும். ஆனால் செவ்வாயினுடைய பார்வை காரணமாக சட்ட சிக்கல் ஏதேனும் இருந்தாலோ அல்லது ஏதேனும் சட்டத்திற்கு புறம்பான விஷயத்தில் ஈடுபட்டாலோ அங்கு சில சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு, அவற்றை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணைக்கோ உங்களுக்கோ ஏற்படக்கூடிய உடல்நலக் கோளாறுகளை உடனடியாக அதற்கு தகுந்த மருத்துவரை பார்த்து தகுந்த மருந்து எடுத்து சீர் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக இருக்கும். அது மட்டுமல்ல, உடல் நலத்தை பொறுத்தவரை பொதுவிலே கன்னிராசி என்பவர்களுக்கு முன்பை விட, இதற்கு முந்தைய மாதங்களை விட இந்த ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பாகவே இருக்கும். மாதத்தின் முதல் பாதியிலே உடல் நலத்தை சிறிது கூடுதல் அவசியம், கூடுதல் கண்காணிப்பு என்பது அவசியம். கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். இது ஆடி சூரியனாக இருக்கும்போது இருந்தாலும் கூட சிறு சிறு உபாதைகள் வந்தாலும் அதற்கான மருத்துவம் கிடைக்கும், சிறப்பு ஏற்படும். இரண்டாம் பாதியிலே உடல் நலம் நன்றாகவே இருக்கும். பிரச்சனைகள் நோய்கள் இருந்தாலும் அதற்கு குணங்கள் ஏற்படுவதற்கு, நல்ல மருந்து மருத்துவம் கிடைப்பதற்கு, உங்களுடைய இல்லத்திலே இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்கு கூட பிரச்சனைகள் உடல்நலக் கோளாறுகள் தீர்ந்து விடக்கூடிய அளவிற்கு, சுகம் பெறக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல மருத்துவர் மருத்துவம் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். உணவிலே நிச்சயம் கவனம் செலுத்த வேண்டும். உணவிலே தேவையற்ற வெளி உணவுகளை வாங்கி சாப்பிடுவது என்பது சிக்கலை தரும், வயிறு சார்ந்த கோளாறுகளை ஏற்படுத்தும். அஜீரண கோளாறுகள் சில நாட்கள் வேலையை கெடுக்கும். புதன்கிழமைகளிலே சிவாலயங்கள், இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபாடு செய்வதும், வியாழன் வெள்ளிக்கிழமைகளிலே இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பெருமாள் தாயார் சந்நிதி சென்று வணங்கி வருவதும், மாலை வேளையிலே வியாழன் வெள்ளிக்கிழமைகளிலே நெய் தீபம் ஏற்றி லட்சுமி தாயாருக்கு வழிபாடும் செய்வதும் கூடுதல் சுபத்தை உங்களுக்கு தரும். லட்சுமி கடாட்சத்தை இல்லத்திலே தங்கச் செய்யும்.
இந்த மாதத்தை பொறுத்தவரை யாரும் எதுவும் இலவசமாக தருகிறார்கள் என்று எதையுமே வாங்காதீர்கள். அது எப்படிப்பட்ட உறவு நட்பாக இருந்தாலும் உங்களுக்கு உரிய பொருள் அல்லாத ஒரு விஷயத்தை பரிசாக தந்தால் அதை ஏற்காமல் இருப்பதுதான் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். மாதத்திலே சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் சந்திராஷ்டம தினங்கள் என்றால் ஆகஸ்ட் பதினாலு ஒன்பது ஆறு ஏஎம் காலை ஒன்பது ஆறு மணி முதல் ஆகஸ்ட் பதினாறு பதினொன்று நாற்பத்தி மூன்று ஏஎம் வரை. ஆகையினாலே பதினான்கு பதினைந்து பதினாறு ஆகிய நாட்களில் சந்திராஷ்டமம் புதிய வேலைகளை துவங்காமல் இருப்பது, இரவு நேரங்களில் நீண்ட நேரம் நள்ளிரவிற்கு பின்பும் விழித்திருந்து வாகனங்களை ஓட்டுவது, படிக்கிறேன் என்று நள்ளிரவுக்கு பின்பாகவும் விழித்திருப்பது, இவற்றையெல்லாம் தவிர்ப்பது, புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதோ கையெழுத்திடும் போது கவனத்தை வேறெங்கும் வைத்து ஏதோ ஒன்றை கையெழுத்திட்டு கொடுத்து விடுவதோ இவையெல்லாம் தவிர்க்க வேண்டும். கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்கள் ஆகஸ்ட் மாதத்திலே கன்னிராசி என்பர்களே ஆகஸ்ட் ஐந்து ஆறு ஏழு பதினைந்து பதினாறு பதினேழு இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய நாட்களிலே கூடுதல் கவனத்தோடு நீங்கள் செய்யக்கூடிய வேலையில இருக்கும்போது வெற்றி கனிகளை பறிக்க அது ஏதுவாக இருக்கும். எனது அன்பு கன்னிராசி நேயர்களே, இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். இந்த பதிவை மற்றவங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். லைக் செய்யும் போது ஹைப் என்ற ஒரு புதிய ஒரு விஷயம் செல்போனில் பார்க்கும்போது உங்களுக்கு வரும். அதிலே உங்களுடைய புள்ளிகளை தந்து ஊக்கப்படுத்த அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி உங்களுடைய ஆதரவு கரத்தை நீட்ட அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.